இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்னைக்கான காலகட்டத்தில் serial பார்க்குறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டே வருது. அதுலேயும் sun TV சீரியல்களுக்கு ரசிகர்கள் பட்டாளமே இருக்காங்க. அந்த வகையில் பிரபல sun TV நடிகர் ஒருத்தர் serial நடிகை ஒருத்தவங்களை திருமணம் செஞ்சு கொள்ள போகிறதா தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது யாரு என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு இருக்க சிங்கப்பெண்ணே சீரியலில் ஹீரோவாக நடிச்சிட்டு வர அமல்ஜித் serial நடிகை பவித்ரா அரவிந்த் அப்படின்றவங்கள காதலிச்சுட்டு வராங்க. மேலும் இவங்க அம்மன் சீரியல்ல இருந்தே பல ஆண்டுகளா காதலிச்சுட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேருக்கும் விரைவில் திருமணம் நடைபெற இருக்கிறதா தகவல்கள் வெளியாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இதை அதிகாரப்பூர்வமாக அவங்க தெரிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.